வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 177. காதல் வர்ணனை ஏது? ஏழ்மையையோ காதலையோ பொருளாய்க் கொண்டு எவர்தான் கட்டுரை கவிதை எழுத நேரும்? வாழ்வினிலே ஏதேனும் சிக்கல் கண்டால் வந்த வகை அறியாமல் திருத்திடாமல் ஊழ்வினையின் பயன் என்று உளம் சோர்வுற்று ஊக்கத்தை கைவிடுவார் அன்று ஏது? பாழ்நிலையும் பருநிலையும் அறிந்து வாழும் பகுத்தறிவின் உயர்நிலையில் மனிதர் வாழ்ந்தால். உலக சமாதான ஆட்சி காலத்தில் மனிதர்களது அறிவாட்சித் தரம் எவ்வளவு உயர்ந்திருக்கும் என்றால், பாழ்நிலை என்று சொல்லப்படுகிற தான் என்றைக்கும் மாறாது எல்லா பொருட்களையும் மாற்றிக்கொண்டே இருக்கும் அந்த அரூப சக்தி நிலையையும், அந்த அரூபத்திலிருந்து தோன்றி மாறுதல் அடைந்து கொண்டே இருக்கும் உருவ நிலையையும் அறிந்து வாழுகின்ற அறிவின் உயர்வில் அன்று மனிதர் இருப்பார்கள். அப்படிப்பட்ட காலத்தில் ஏழ்மை என்ற துன்பம் இருப்பதற்கு இடமே இல்லை. அதே போல காதல் என்பது பூரணமாக உடல் வளர்ச்சி பெற்று ஆண்களுக்கு விந்து பெண்களுக்கு நாதம் என்று சொல்லப்படுகிற அந்த ஜீவ வித்து குழம்பு முற்றி பக்குவமடைந்த பின்னர்தான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இயல்பாக உள்ளத்தில் காதல் உணர்வு ஊற்றெடுக்கும். அந்த நிலையில் தடையே இல்லாமல் ஒருவருக்கொருவர் அன்பு காட்டுகிறவர்கள் தம்பதிகளாக ஒழுக்கத்துடன் தாம்பத்திய வாழ்வை மேற்கொள்வதற்கு தகுந்த சூழ்நிலைகள் இருக்கும். எனவே காதலை பற்றியோ அதை காமமாக திரித்தோ எவரும் கதையோ கட்டுரையோ கவிதையோ எழுதுவதற்கு இடமே இல்லை. ஏழ்மை பற்றி, காதல் பற்றி, சோகம் இதெல்லாம் அன்றைக்கு இடம் பிடிக்காது. கட்டுரைகளிலும் சரி, கவிதைகளிலும் சரி.
காதல் உணர்வு என்பது கணவன் மனைவிக்கு நடுவில் மட்டும் அவர்கள் உள்ளத்தில் பொங்கி எழுகின்ற அந்த இன்ப உணர்ச்சிகளை ரகசியமாக அவர்களுக்குள் பேசிக்கொள்ளுகின்ற ஒரு உயர்ந்த விஷயமாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு மனிதரும் ஊழ்வினை என்னுடைய கர்மா என்று காரணம் சொல்லி தப்பித்து கொள்ள முயலாமல் எந்த ஒரு சிக்கல் என்றாலும் அதை ஆழமாக சிந்தித்து தீர்வு காண முயற்சிப்பார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.